தேமுதிகவுடைய நிலைமை என்பது ஒரே நேரத்தில் நாலு கட்சியில் பேசுவாங்க. துரைமுருகன் ஒரு நாள் சொன்னார், ஏப்பா காலையில் அங்கே பேசுறீங்க, மத்தியானம் இங்கே பேசுறீங்க, சாயங்காலம் திருப்பி அங்கே போயிடுவீங்களா?
எதை பத்தி பேசுவாங்க?
எல்லா பெட்டிகள் தான். தேசிய தலைவர் காந்தி தான் இந்த கூட்டணியை முடிவே பண்ணுவார்.
முடிவு பண்றாரு.
ஏன்னா எல்லா நோட்டுகளிலும் யார் இருக்கா?
காந்தி தான் இருக்காரு, சிரிச்சுட்டே இருக்காரு.
காந்தி இருக்க, சிரிச்சுட்டே இருக்கு. காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை அறுபத்தி ஏழுல இருந்து காப்பாற்றி வைத்திருப்பவர் நம்ம கருணா கும்பல் தான்.
திமுக தான்
ஆ காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு. தனியாக நிற்க சொல்லுங்க, அஞ்சு கவுன்சிலர் கூட வர முடியாது. இவருக்கு டெல்லி அதிகாரம் வேணும். எதை? திருடுறதை காப்பாற்றி கொள்வதற்கு. இன்னைக்கு எல்லாம் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வராங்கல்ல, அதை அதை கண்டுபிடித்தவரே கருணா தான்.
காரண கர்த்தா.
ஏன் அதிமுக இந்த தேமுதிகவை விட்டு விலகுது? பெரிய கட்சிகளுடைய ஃபார்முலா அதுதான். நீங்கள் உங்களுக்கு வாக்கு வங்கி இருந்தால் உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandian ஐயா அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, தேமுதிகவுடைய கூட்டணி கடந்த காலத்துல அதிமுகவோடு இருந்தாங்க இல்லையா?
வணக்கம்.
இப்ப விலகி திமுகவோடு இணைவதற்கான சூழ்நிலை ஏதாவது ஏற்பட்டிருக்கா களத்துல?
இல்லை, திமுகவிலையும் தேமுதிகவுக்கு டிமாண்ட் இல்லை.
கிடையாது,
அதிமுகவிலும் தேமுதி திமுகவுக்கு டிமாண்ட் இல்லை. ஏன் டிமாண்ட் இல்லைன்னா, வாக்கு வங்கி வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான ஒரு ஆ இதுதான்.
கிடையாது. பிரதிநிதித்துவம், ம்
திமுகவுக்கு வாக்கு வங்கி தேவைப்படுது.
ம் வாக்கு வங்கி தேவைப்படுது.
திமுகவுக்கு வாக்கு வங்கி தேவைப்படுது. வாக்கு வங்கி இல்லாத கட்சியை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதால் எந்த பலனும் இல்லை.
ம்
ஏன் அதிமுக இந்த தேமுதிகவை விட்டு விலகுது? வாக்கு வங்கி இல்லை.
ம்
அதிமுகவை தேமுதிகவுக்கு ஒரு ஐந்து சதவீத வாக்கு வங்கி இருந்தால் நீங்கள் அதிமுக தேமுதிகவை அங்கிருந்து விட்டுருக்காது. நான் ஒரு நாளை ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருப்பாங்க. ம் ம் ம்
காரணம், வாக்கு வங்கி இல்லாத கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தா என்ன பிரயோஜனம்?
இல்லை, கொடுக்கறதா சொல்லி தர மறுத்துட்டாங்களா?
ஆமாம், நீ அந்த நேரத்தில் ஒரு கூட்டணிக்கு ஒரு ஆள் வேணும்.
அது
நீங்கள் இப்போ தேர்தல் வருகிற போது பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பத்து கொடி இருக்கணும் கலர் கலராக. ஒரு ஆள் கூட இல்லைன்னா கூட கட்சி கொடி இருக்கும்.
ம்
ஆ முஸ்லீம் லீக் கொடி இருக்கும், கிறிஸ்துவ ஜனநாயக முன்னணி கொடி இருக்கும் கொடி இருக்கும், அருந்ததியர் முன்னேற்ற கழக கொடி இருக்கும், கொங்கு பேரவை கொடி இருக்கும், நாடார் பேரவை கொடி இருக்கும், எல்லா ஜாதி கொடி இருக்கும். ஆனால் அந்த கொடிக்கு சொந்தக்காரன் ஐம்பது பேரோடு இருக்க மாட்டான். ஆனால் கொடி இருக்கும்.
கொடி இருக்கணும்.
அந்த கூட்டணி கட்சி காரில் எத்தனை எத்தனை கொடி இருக்கும்?
பத்து கொடி இருக்கணும்.
பத்து கொடி இருக்கும்.
ம்
என்ன காரணம்னா இப்படிப்பட்ட சமூக அமைப்பெல்லாம் எங்கூட இருக்கு.
ம்
இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவதற்கு அந்த கொடி தேவைப்படுது.
காட்டணும்
இப்போ எடப்பாடிக்கு எது எது முதல்ல தேவைப்படுது? தேமுதிக கூட இருக்கியா? நடந்து முடிந்த நாடாளுமன்றத்தில் எந்த கட்சியும் கூட்டணி வரல. எடப்பாடி என்ன நினைச்சாரு? ஒரு கம்யூனிஸ்ட் வரும்னு பார்த்தாரு, ஒரு முஸ்லீம் லீக் வரும்னு பார்த்தாரு, வரல.
எதிர்பார்த்தாரு. ம் விசிகா எதிர்பார்த்தாரா?
ஆ விசிக்கு எதிர்பார்த்தாரு, வரல.
விசிகா எதிர்பார்த்தாரா?
எஸ்டிபி ஒரு ஒரு கொடி இருந்தது. இன்னொரு யாராவது ஒரு முஸ்லீம் அமைப்பு வரும்னு எதிர்பார்த்தாரு. ஏன்னா அவர் BJP அப்போ தான் விலகி வந்திருக்கார்.
ம் சிறுபான்மையினரோட வாக்கு
அப்போ ஒரு ஒரு கூட்டணி பலத்தை காமிக்கணும்னு எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. அப்போ யாரும் வரல. திமுக கூட்டணியிலிருந்து யாரும் வரல.
யாரும் வரல.
அப்போ சரி நீங்களாவது வாங்க, யார?
தேமுதிக
தேமுதிகவை வாங்க, பாமகவை வாங்க, இப்படியெல்லாம் கூப்பிட்டாரு.
வாங்க.
ஏன்னா நாங்களும் ஒரு வலுவான கூட்டணி அமைக்க அமைத்திருக்கிறோன்னு மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது.
இல்ல வாங்க வாங்கன்றீங்க, இது வாங்குறதா? அது வாங்க.
எல்லா நீங்க நீங்க இந்த கூட்டணிகளை காந்தி தான் முடிவு பண்ணுவார்.
காந்தி தான்.
காந்தி தான் தேசிய தலைவர் காந்தி தான் இந்த கூட்டணியை முடிவே பண்ணுவார்.
ஆ தேசிய தலைவர் முடிவு பண்றாரு. ம்
ஏன்னா எல்லா நோட்டுகளிலும் யார் இருக்கா?
காந்தி தான் இருக்காரு, சிரிச்சுட்டே இருக்காரு.
காந்தி இருக்கார். சிரிச்சுட்டே இருக்கார்.
ம்
ஐநூறுரூவா நோட்டுலையும் காந்தி இருக்காரு, நூறுரூவா நோட்டுலையும் காந்தி இருக்காரு, எல்லாத்துலையும் காந்தி.
ம் காந்தி இருக்காரு, பத்து ரூபா நோட்லயும் காந்தி இருக்காரு.
காந்தி இல்லாமல் நோட்டே அடிக்க முடியாது.
முடியாது.
அப்போ அனைத்து கட்சிக்குமான தலைவர் யாரு?
காந்தி, தேசப்பிதா காந்தி.
காந்தி தான். ஆ அப்போ எல்லா கட்சிக்கும் நீங்க
ம் இணை இணைப்பு மொழி.
இணை ஆ திமுக, அண்ணா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இப்படி சகல கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளுக்கு கூட.
கம்யூனிஸ்டுக்குமா
காரணம், கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு தனித்துவமான அமைப்பு.
ம்
எப்போ? சுதந்திரத்துக்கு முன்பு ஆங்கிலேயனால் விரட்டி வெட்டி சுட்டு கொல்லப்பட்ட இயக்கம் தான் இந்த கம்யூனிஸ்ட்.
முன்பு
அவ்வளோ தியாகிகள் இருந்தான்.
கம்யூனிஸ்ட்
ஆங்கிலேயனை எதிர்த்து அடித்து விரட்டினால நம்ம ஐயா நல்லகன்னு ஒருவர் நூறு வயசு தாண்டிடுச்சு.
ஒருவர்
ஆங்கிலேயன் காலத்திலையும் அடி உத குத்து வெட்டு, எதுக்கு? மக்களை ஒன்று திரட்டாத, மக்களுக்கு கம்யூனிசத்தை சொல்லிக் கொடுக்காத, மக்களை புரட்சிக்கு தயார் பண்ணாத, போராட்டத்துக்கு தயார் பண்ணாத. ஐயா இப்போ சங்கர் ஐயாலாம் எங்க அவர் தலைமறைவா போய் ஒரு சலவை தொழிலாளி வீட்டில் இருக்கார். ராத்திரியில தான் வெளியே வரணும், ஆற்றுல போய் துணி துவைக்கணும். திருப்பி இப்படி அங்கே அந்த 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 சலவை துணியோடு கிடந்து கிடந்து உடம்பு முழுக்க அவருக்கு அந்த ஒவ்வாமை வந்துருச்சான்.
அந்த போர் தழும்பு இருக்கும் இல்லையா, முதுகுல போர் தழும்பு ஏறியவர்கள்.
ஆ அதே அதே போல இப்படி பல கம்யூனிஸ்ட் தோழர்கள் பெரிய தியாகம் செய்த இயக்கம்.
ம்.
சரிப்பா, சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்பா, இந்த மக்களுக்கு ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டவனா.
ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்.
இந்த நேரு வந்தவரும் துப்பாக்கி சொல்றாரு. யார?
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சியை கலைச்சிருங்கய்யா, புரட்சி கட்சியெல்லாம் பண்ணாதீங்க. ரஷ்யா வைப்பார், சீனா வைப்பார், கியூபா வைப்பார், வட வியட்நாம் வைப்பார், வட கொரி ஆஹா இங்கே அதெல்லாம் நான் தான் எல்லாம், காந்தி நேரு நாங்கள் முடிவு பண்ணுறதான்.
இந்தியாவை பார்.
அப்போ ஆங்கிலேயன் காலத்திலும் சுடப்படுகிற கட்சி கம்யூனிஸ்ட்டு
திமுக அதிமுக காலத்திலும் வரல.
இல்லை. இதெல்லாம் அப்போ வரவே இல்லை. கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் இந்தியாவில் வரலாற்றை தீர்மானித்த இயக்கம். அந்த இயக்கமே இன்னைக்கு திமுக அண்ணாதிமுக கரைஞ்சு போய் கரைஞ்சு போய் துட்டு வாங்கிட்டு எலெக்ஷன் நிற்கிறாங்க.
இல்லையே, இப்ப கூட்டணிக்கு அழைச்ச உடனே பெரிய மனதோட அன்னைக்கு தேமுதிக வந்து இணைஞ்சாங்க இல்லையா?
ம்
அவங்களுக்கு இப்ப நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி ஆகும் இல்லையா? எடப்பாடியை ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக பார்க்க வேண்டியதா மாறும்.
இல்லை, எடப்பாடின்னு மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் அப்படித்தான் இருக்கு. திமுகவாக இருந்தாலும் இல்லை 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 திமுக அவர் கொடுக்க மாட்டாங்க.
திமுக கொடுக்கறதா சொன்னதை கொடுத்துட்டாங்க.
கலைஞர் பல இடங்களை சொல்லுவார், ஆ உங்களுக்கு இப்போ சீட்டு இல்லை, இடம் இல்லை, ஆனால் இதயத்தில் உங்களுக்கு இடம் இருக்குது, பின்னாடி பார்ப்போம்.
இதயத்திலிடம் உண்டு.
பெரிய கட்சிகளுடைய ஃபார்முலா அதுதான். நீங்கள் உங்களுக்கு வாக்கு வங்கி இருந்தால் உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. நீங்கள் சிபிஐ சிபிஎம் இரண்டு கம்யூனிஸ்ட் தோழர்களும் விஜயகாந்த் க கோயம்பேடு அலுவலகத்தில் சிகப்பு துண்டை விரித்து படுத்து கிடந்தாங்க, காத்து கிடந்தார்கள். யாரு? யாருடைய தலைமைக்கு?
விஜயகாந்துடைய தலைமைக்கு பஞ்ச பாண்டவர் அணி, அவர் தான் தர்மர்.
விஜயகாந்த் என்ற ஒரு சிரி ஆ சினிமாக்காரன், சினிமாக்காரனுக்கு பின்னாடி ஆ எப்போ விடி விடியுது எப்போ இருட்டுதுன்னே தெரியாத ஒரு நபருக்கு பின்னாடி சிகப்பு துண்டுகள் அங்கே காத்திருந்த காலம் முடிய வாக்கு வங்கி இருந்தது.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் அவர் அவரை தர்மர் ஆக்கிட்டாங்களா?
ஆ பதினு ஆமாம். அப்போ இதுதான் அரசியல். இந்த அரசியலுக்கு பின்னணியில் ஜெயலலிதாவுடைய பல ஆயிரம் கோடி இருந்தது. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் இந்த கூட்டணியை திமுக பக்கம் தள்ளிவிட விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அம்மாவே பணம் கொடுத்து ஒரு கூட்டணியை உருவாக்கி ஓட்டை பிரித்ததுனால தான் அதிமுக ஒன்னரை சதவீதத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைக்க முடிந்ததுனால சூத்திரம் அதுதான்.
அந்த அணியில வைகோ இருந்தார் ஐயா, அவரும் துரோகம் பண்ணாரா?
வைகோ தாங்க பெரிய துரோகமே, வைகோ தான் பெரிய துரோகமே, வைகோ தான்.
ஓ.
ஆ நீங்கள் அந்த மக்கள் நல கூட்டணி பதினாலு சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டான்.
ம்.
ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்குமான அரசியல இருபது சதவீதம் தான். ஆனால் அந்த கூட்டணியை உருவாக்கியதே நோட்டுக்காக, ஜெயலலிதாவுடைய பினாமி கூட்டணி.
ம்.
இதுதான் வாக்கு வங்கி. எப்படி வாக்கு வங்கியை சேர்த்த முடியும் என்பதுதான் இங்கே அரசியல். அப்போ தேமுதிகவுக்கு வாக்கு வங்கியே இல்லை, ramadoss உக்கு வாக்கு வங்கியே இல்லை. அதனால ramadoss உக்கு டிமாண்ட் இல்லை,
ம். தேமுதிகவுக்கும் டிமாண்ட் இல்லை,
வைகோவுக்கும் டிமாண்ட் இல்லை, சிபிஐக்கும் டிமாண்ட் இல்லை, சிபிஎம்முக்கும் டிமாண்ட் இல்லை.
டிமாண்ட் இல்லை.
இதுதான் இன்றைய அரசியல்.
இரண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவுக்கான அந்த வாக்கு வங்கி இருந்ததாக நம்ம பார்த்தோம் இல்லையா? அது கூட இப்ப இல்லையா?
இல்லையே, இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நின்னாங்கல்ல, நம்ம ஈவி கே இளங்கோவன் ஜெயி ஜெயித்த பொழுது தென்னரசு நின்ன போது அங்கே நின்னாங்க.
ஆமாங்க. ம்.
அரை சதவீதம் கூட வாக்கு வாங்க முடியல. எவ்வளவு?
அரை சதவீதம் கூட.
அரை சதவீதம் கூட வாக்கே வாங்க முடியல.
ம்.
சீமான் வாங்கிய வாக்கு என்ன, தேமுதிக வாங்கிய ஓட்டு என்ன?
அந்த வாக்கெல்லாம் எங்கேயா போச்சு?
ஆ எங்க போச்சுன்னா ஆண்டவன் ஆண்டவனோடும் கூட்டணி மக்களோடும் கூட்டணின்னு சொன்ன விஜயகாந்த், விஜயகாந்தை முதல்வர் ஆக்குவதற்காக தான் மக்கள் ஓட்டு போட்டான்.
அதெல்லாம் எங்க போச்சு? விஜயகாந்தோட
இவர் போய் ஜெயலலிதா முதல்வர் ஆக்கிறதுக்கு போனார்.
ம்.
ரெண்டாயிரத்தி ப பதினொன்றில் யாரை முதல்வராக்க போனார்?
பதினொன்னு. ம். ஜெயலலிதா. ம்.
அதுக்கு நாங்கள் ஜெயலலிதாவுக்கு நேரடியாக ஓட்டு போட்டுருமோ? உங்ககிட்ட வந்து நீ ஏன் ஜெயலலிதா கொண்டு விடுறாங்களே?
ம்.
ஆ ஜெயலலிதா ஊழல் கருணாநிதி ஊழல் தான் உங்ககிட்ட வரோம்.
ம்.
ஆ மாற்று அரசியலை நோக்கி நகர்த்தக்கூடிய வாக்காளர்கள் எங்கே வரான்? விஜயகாந்த் வீட்டுக்கு வரான். வந்து மத்தாளத்தில் ஓட்டு போட்டு போனான் முரசு சின்னத்தில்.
ம். முரசு சின்னத்துல. ம். ம்.
ஏன் கருணாநிதியும் ஒழிக்கணும், ஜெயலலிதாவும் ஒழிக்கணும்.
ஆனா முரசு ஒழிச்சது போயஸ் கார்டன்ல. ம்.
அப்போ என்ன பண்ணா மக்கள், நாங்கள் அங்கேயே முரசு ஒழிச்சுக்கிறோன்னு அவன் அங்கேயே போயிட்டு. நீங்கள் வைகோபாலசாமி கட்சி ஆரம்பித்தார் தொண்ணூற்றி மூணு திமுகவை எதிர்த்து, கருணாநிதியை எதிர்த்து வைகோவை ஒரு முதலமைச்சராக பார்க்கணும்னு முடிவு பண்ணி தான் முதல் ரவுண்டில் ஏழு சதவீதம் போட்டான்.
ம்.
ஏழு ஏழு நாற்பத்தொம்போது லட்சம் வாக்கு, ஐம்பது லட்சம் பேர் வந்தான். கட்சிக்காரன் தொண்டங்க, திமுக கிளை அப்படியே பழந்து ஆ எல்லாம் போனாங்க.
ம். பல மாவட்ட செயலாளர்கள் வெளியே வந்தாங்க. ஆமா.
இவர் என்ன பண்ணாரு? நான்
ம்.
திமுகவை முதலமைச்சராக்கியே தீருவேன் அப்படின்னு போனார்.
ம். ம்.
போன அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிட்டான். எங்க?
இவர் கூட போனவங்க யாரும் வரல, செட்டில் ஆயிட்டாங்க.
திமுக செட்டில் ஆயிட்டான்.
ம்.
நீ ஏன் அங்கிருந்தாயா வெளியில் வந்தோம்? ஓ நீ உடனே முதலமைச்சர் முதலமைச்சர் வந்தோம். நீ முதலமைச்சர் ஆவின்னு பார்த்தா நீ திமுக கருணாநிதி முதலமைச்சராக, அதுக்கு நாங்கள் அங்கேயே இருந்துக்குமே.
ம்.
அவ்வளோவே அங்கேயே செட்டில் ஆகிட்டான். இவர் அனாதை ஆனந்தன் ஆகி கடைசி என்னாச்சு?
ம்.
இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு தன்னுடைய சீட்டு ராஜ்யசபா சீட்டை கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு தெரியாமல் அந்த கருப்பு துண்டை விரித்து அறிவாலய வாசல் நின்று எட்டி பார்த்துட்டு இருக்காரு.
வைகோ பீரங்கி பேச்சாளர்.
ஆ மிஸ்டர் ராஜீவ் காந்தி, நான் கேட்கறது பதில் சொல்லிட்டு போயானார்.
ம். ம்.
அந்த திரும்ப சொல்லிட்டு போனார். இதெல்லாம் வரலாறு. அப்போ வாக்கு வங்கி எங்கே இருக்கிறதோ அங்குதான் அரசியல் ஒரு ஸ்திரத்தன்மை, அரசியல் எழுச்சி.
ம். கூட்டணி. அந்த ஈர்ப்பே அங்கதான் இருக்கும்.
ஆ நீங்கள் அரை சதவீதம் ஒரு சதவீதத்துக்கெல்லாம் எவனும் திரும்பியே பார்க்க மாட்டோம். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அதில் தேமுதிக விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்பு ரெண்டாக பிரிச்சுங்க.
பதினொன்றுக்கு பின்பு
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு வீரியமாக இருந்தது. ஆ தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டும் நீங்கள் நடுங்கியது. விஜயகாந்த் ஒரு எழுச்சியான தலைவராக மாறிட்டார். பதினாலு சதவீதம் வாக்கை அவரை
வாக்கு தனித்து நின்று பெற்றவர்.
ஆ திமுக அதிமுக வாக்கு வங்கி நிரந்தர வாக்கு இருபது சதவீதம் தான். பதினாலுலேருந்து இருபதுக்கு வரைக்கும் ரொம்ப நாள் ஆயிராது. பதினாலுலேருந்து இருபது வரைக்கும் ஆ அப்போ அதை நமக்கு ஒளிஞ்சோம், திமுக அண்ணா ரெண்டு ஒளிஞ்சோம்.
சில காலம்தான் ஆகும், ரொம்ப நாள் ஆகாது.
சேப்பாக்கத்தை எழுதி வச்சிருந்தாங்க, அண்ணன் விஜயகாந்தின் ஆதரவற்ற வேட்பாளராக கலைஞர் அப்படின்னு.
ம்
இப்படிதான் ரஜினி ஆதரவற்ற வேட்பாளர் அண்ணன் கலைஞர் எழுதி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அரசியல் வாக்கு வங்கியை விஜயகாந்த் ஆள் தக்க வைத்துக் கொள்ள முடிந்தது. அன்னைக்கு அந்த ஏகத்துக்கு அந்த டிமாண்ட் இருந்தது. இப்போ அது இல்லை என்றதுனால எடப்பாடி விரட்டி விடுறாரு, திமுகவும் கண்டுகொள்வதில்லை.
ம் ம்
அதனால தேமுதிகவுடைய நிலைமை என்பது ஒரே நேரத்தில் நாலு கட்சியில் பேசுவாங்க.
ம்
துரைமுருகன் ஒரு நாள் சொன்னார், ஏப்பா காலையில் அங்கே பேசுனீங்க, மத்தியானம் இங்கே பேசுனீங்க, சாயங்காலம் திருப்பி அங்கே போயிடுவீங்களான்னு.
ம் எதை பத்தியா பேசுவாங்க அப்படி?
ஆ எல்லா பெட்டிகள் தான், நோட்டு சீட்டு, நோட்டு எவ்வளவு சீட்டு எவ்வளவு.
எதை பத்தி பேசுவாங்க? பெட்டிகள் தான். ம் நோட்டுக்கு சீட்டு எவ்வளவு?
ஆ இந்த நோட்டு முதல்ல வேணும், ரெண்டாவது சீட்டு வேணும், ஓட்டு விழும்.
ம் அப்பந்தான் ஓட்டு விழும்.
மக்களை ஏமாற்ற முடியும்.
ம்
மக்களை ஏமாற்றுவதான அரசியல், மக்களை காப்பாற்றுவது அரசியல் இல்லை. இந்த மக்களை ஏமாற்றுகிற அரசியலில் அனைத்து கட்சிகளும் கூட்டணி.
ம் அந்நியார் பிரேமலதாவையே நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிலைமை என்னவா இருக்க போதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இருபத்தி ஆறில் அந்த கட்சி பிரேமலதா இருக்க வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், விஜய் பிரபாகரன் இருக்க வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், விஜய் பிரபாகரனுடைய மகன் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், விஜய் பிரபாகரனுடைய பேரன் இருக்க வரைக்கும் பதினஞ்சு பேர் கட்சியில் இருப்பான்.
ம் சுதீசை விட்டீங்களே,
இல்லை சுதீசர் ரோலே இல்லை, ரோலே இல்லை.
அவ்வளோ இல்லை. ம்
ரோல் பூராமே விஜயகாந்த், இப்போ பிரேமலதா தான். அடுத்து விஜய் பிரபாகரன் அவர் விருதுநகர் எம்பி தேர்தலில் நின்ற வேட்பாளர்.
ம்
இப்படி தான் அரசியல் போகுமே தவிர சுதீஷே நீங்கள் பக்கவாத்தியமாக இருப்பாரே தவிர முக்கிய பாத்திரமாக இருக்க மாட்டார்.
ம் ம் இந்த பட்ஜெட் நடந்தது இல்லையா, பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட பட்ஜெட்டை ஆதரிச்சு பேசியிருந்தாங்க பிரேமலதா அவர்கள்.
ம்
இது எப்படியா பாக்குறது? இந்த ஆதரவு கரம் எப்படி பாக்குறது?
இல்லை, அதாவது அதிமுக இப்போ ஒரு நிலையான நிலையில் இல்லை.
ம்
எடப்பாடியாருக்கு மேலே பல கத்திகள் தொங்கி கொண்டிருக்கு, பல கத்திகள் தலைக்கு மேலே.
பல கத்திகள். ம் ம் ம்.
BJP கத்தி, சசிகலா கத்தி, ஓபிஎஸ் கத்தி, செங்கோட்டையன் கத்தி, தங்கமணி, வேலுமணி, வீரமணி, பல மணிகள்.
ம். செ செங்கோட்டையன் கத்தி, ம். ம்.
அப்போ இப்படி பல கத்தி தொங்குறதுனால அவர் இந்த கத்திகள்லாம் மீண்டு வருவாரான்னு ஒரு குழப்ப நிலையில தான் கூட்டணி கட்சியெல்லாம் இருக்குது. அதனால் இப்போ அறிவாலயம் பஸ்ஸில் ஏறினா சேஃபாக போய் அறிவாலயத்துக்கு இறங்கிடலாம்.
ம். ம்.
அதனால் இப்போ எல்லாமே அறிவாலய வழியாக போகிற ஏசி பஸ்ஸுக்கு தான் டிமாண்டு.
ம். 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 ம்.
இப்போ அறிவாலயத்தை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க Premalatha.
ம். ம்.
அறிவாலயத்துக்கு போனாலும் இதே நிலைமை தான், இதே வாக்கு தான், இதே வாக்கு வங்கி தான், இதே டிமாண்டு தான்.
ம். ம்.
நீங்கள் விஜயகாந்த் இறந்த உடனேயுமே நீங்கள் அறிவாலயம் ஒரு பாசக்கணையை வீசிச்சு.
ம். ஓ, பயன்படுத்தலை
இதை சரியாக பயன்படுத்தல. ஏன் பயன்படுத்தலைன்னா, விஜயகாந்த் மரணத்துக்கு வந்த கூட்டம் திமுக தயவால் வந்த கூட்டம்.
அப்படிங்களா?
ஆமாம், எப்படி வந்த கூட்டம்னா, எந்த தலைவர் மரணம் அடைந்தாலும் பஸ்ஸு ரயிலை நிறுத்திடுவாங்க.
ம்.
பஸ்ஸு ரயிலு ஓடவே ஓடாது.
நிப்பாட்டிடுவாங்க, எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக.
ஆ ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணார்?
ம்.
பஸ்ஸு ரயிலுக்கு எந்த தடையும் போடல.
தடையும் போடலை.
அப்போ எல்லாரும் ஏறக்குறைய சிட்டியில் மட்டும் நாலாயிரம் பஸ் ஓடுது.
ம்.
சிட்டியில் நாலாயிரம் பஸ்ஸு ஓடுது.
நாலாயிரம் பேருந்து ம்.
நாலாயிரம் பஸ்ஸு எங்கே வருது?
கோயம்பேடு நோக்கி.
ஆ அப்போ கோயம்பேட்டில் தான் யார் விஜயகாந்துடைய உடல்.
ம். உடல் இருந்தது,
அப்போ அவ்வளோ பேர் வந்துட்டான். ஒரு பஸ்ஸுக்கு நூறு பேர், நாலாயிரம் பஸ்ஸுக்கு நாற்பதாயிரம் பேர் வந்துட்டான். பஸ்ஸு ஓடலைன்னா வந்திருக்க மாட்டான்.
வந்திருக்க மாட்டாங்க.
அப்போது இதை பார்த்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோ சங்கர் வந்தாலும் ஐநூறு பேர் கூடுவோம்.
ம்.
ஒரு பிரபலம் தான்.
பிரபலம். ம். ம்.
நயன்தாரா போனால் ஐம்பதாயிரம் பேர் கூடுவோம்.
ம்.
சிலுக்கு சிலுக்கு இல்லை, குஷ்பு போனால் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுவான்.
ம். அப்படியா? குஷ்புக்கு ஐம்பதாயிரம் பேர் வருவாங்களா?
ஆமாம் ஆமாம், ஐம்பதாயிரம் எப்பவுமே வருவான். வயசாகி மேக்கப் போட்டு சரோஜை வந்தாலும் ஐம்பதாயிரம் பேர் வருவான்.
அப்படியா? ம்.
சரோஜா தேவி, பத்மினி, பானுமதி நடக்க முடியாமல் குச்சி வச்சு ஊனிட்டு வந்தாலும் ஐம்பதாயிரம் பேர் வருவான்.
வருவாங்க.
ஏன்னா இந்த மக்கள் சினிமா தேட்டரில் தான் முதலமைச்சரையே கண்டுபிடிக்கிறான். சினிமா தேட்டரில் தான் முதல்வரே தேடுறான்.
முதல்வரை தேடுறாங்க.
சினிமாவுக்கு டிக்கெட் கிடைக்கல, சூசைட் பண்ணி செத்து போகிறான்.
ம். ம்.
ரொம்ப சோதனை. என்ன, என்னுடைய படம், என் தலைமை படத்தை பார்க்க முடியலையே, இந்த உசுரை வச்சிருந்து என்ன பண்ணுறதுன்னு செத்து போகிறான்.
என்ன பண்றது? ம். ம்.
தலைவன் குடிச்சிட்டு சோடா வச்சான்னா அண்டாவில் ஊற்றி கலக்கி சீத்தமாக எடுத்துக்கிறான். இந்த கூட்டம் எங்கே இருக்குது? கூட்டம் தமிழந்தான் இந்த கூட்டம், தமிழ்நாடு தான் இந்த கூட்டம். நீங்கள் ஒரு பழைய கதை, ஒரு திரைப்பட தலைவர் அவருடைய போஸ்டரை விரித்து பெண்களெல்லாம் படுத்துக் கொள்வார்கள். இந்த கூட்டம் அதெல்லாம் நான் எம்ஜிஆர் உயர்ந்த மனிதன், உயர்ந்த மனிதன், சொந்த வாழ்க்கையில் நடிக்க தெரியாத மனிதன், இயல்பானவர்.
அவர் எம்ஜிஆர் கிடையாதுல்ல? ம். ம். மனிதர். ம். இயல்பானவர். ம்.
அதனால் எம்ஜிஆர் விமர்சனமே பண்ணக்கூடாது.
பொன்மன செம்மல்.
ஆ ஏன்னா எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் பிரபாகரன் ஈழத்தினுடைய அதிபராக காட்சி தந்திருப்பார்.
ம். ம்.
அப்போது நீங்கள் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சம்பாரித்த பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான சொத்துக்கள் பூரா கண்ணு தெரியாதவன் காது தெரியாதவன் பள்ளிகளுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். சொத்தெல்லாம் வெளிநாடுக்கெல்லாம் கடத்தலை, வெளிநாடுகளில் சொத்து வாங்கலை, ஜி ஸ்கொயராக மாறல, சிறுதாவூராக மாறல, கொடநாடாக மாறல, எல்லாம் சுடுகாடாக கிடக்குது எம்ஜிஆருடைய வீடு பூரா.
ம் ம்
பார்த்தீங்களா?
ம்
எம்ஜிஆருடைய பெருந்தொண்டை சைதை தான் இங்கிருந்து போய் பாலக்காடு போய் எம்ஜிஆர் வீட்டை விலைக்கு வாங்கி நினைவிடமாக வச்சிருக்காரு. ஜெயலலிதா வச்சிருக்கல, யார் கருணாநிதி வச்சிருக்கல, யாரை எம்ஜிஆரை மறந்துட்டாங்க.
ம்
எம்ஜிஆர் பெருந்தொண்டை சைதை தான் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வீட்டை வாங்கி ஞாபகார்த்தமாக வச்சிருக்காரு. அப்போது இதுதான் தமிழ்நாடு சினிமா கிரேஸ்.
ஒருபோதும் இந்த கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க தேமுதிக.
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
கதவு மூடப்பட்டதுன்னு முடிவு பண்ணிடலாமா இல்ல வாய்ப்பு இருக்கா?
இல்லை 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 வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியிலேயே பல கட்சி ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கான்.
காங்கிரஸோட சீட் ஏதாவது குறையறதுக்கு வாய்ப்பு உண்டா?
இல்லை இல்லை காங்கிரஸுக்கு வாய்ப்பு. ஏன்னா டெல்லி அரசியல் வேணும் BJP எதிர்ப்பதற்கு. அதனால் காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை அறுபத்தி ஏழுலேருந்து காப்பாற்றி வைத்திருப்பவர் நம்ம கருணா கும்பல் தான்.
ம் திமுக தான்.
ஆ காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு.
ஓ
தனியாக நிற்க சொல்லுங்க, அஞ்சு கவுன்சிலர் கூட வர முடியாது. யாரு?
ம்
அஞ்சு ஊர் அஞ்சு கவுன்சிலர் தனியாக வர முடியாது. அமைப்பே இல்லை காங்கிரஸுக்கு.
காங்கிரஸுக்கு. ம்
கிளைக்கழகம் இல்லை, ஒன்றியம் இல்லை, நகரம் இல்லை, ஒன்றும் இல்லை. திமுக தான் காங்கிரசினுடைய தலைவர், ஸ்டாலின் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர்.
ம் அது
இதுக்கு முந்தி கருணாநிதி. இதுதான்
அதாவது அண்ணா ஒழித்து கட்டுவேன்னு சொன்ன காங்கிரஸை
ஒழிச்சா ஒழிச்சாச்சே, பெரியார் ஒழிச்சார், அண்ணா ஒழிச்சு, கதையை முடிஞ்சது. ஏற கட்டி நீங்கள் காங்கிரஸ் என்கின்ற அந்த மரத்தினுடைய வேர் ஆசிட்டை ஊற்றி நுண் கிருமிகள் கூட இல்லாமல் அண்ணா பெரியார் ரெண்டு பேரும் முடிச்சிட்டாங்க.
முடிஞ்சது பண்ணவர் அண்ணா. அவர் வழி வந்த தம்பி
டெல்லியில் திருடுறதுக்காக சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, காவிரி விற்று விற்று ஏமாற்றுவதற்கு, கச்சத்தீவை ஏமாற்றுவதற்கு காங்கிரஸ் தேவைப்படுது. அதனால் கருணாநிதி என்ன பண்ணார்? காங்கிரஸ் தயவில் தன்னை காப்பாற்றி கொண்டார்.
நே
கச்சத்தீவு போனது, காவிரி போனது, முல்லை பெரியாறு, இப்படி அடிக்கிட்டே போகலாம். காங்கிரஸுக்கு தன்னுடைய தமிழ்நாடுனுடைய உரிமைகளை பூரா தாரை வார்த்தவர் கருணா.
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக.
ஆ நீங்கள் எமர்ஜென்சி பீரியடில் முட்டி முட்டி அடிக்கிறான்.
ம்
பால் போய் ஆற்காடு வீராஜன் அடித்து கா காதே சவுடா போச்சு. ஸ்டாலினை மிதிக்கிறான், சிட்டிப்பா ஓடி போய் விழுகிறான், கிட்னியாவும் செத்து போயிட்டான்.
ஆளை அறுத்துட்டு
இப்படி பல பேரை தியாகம் பண்ணா மிரண்டு திருடுறதுக்கு என்ன பண்ணார் கருணாநிதி? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி வருக தருக அப்படின்னு அங்கே போய் கும்பிடு கும்பல் சென்டர்.
தருக
இவருக்கு டெல்லி அதிகாரம் வேணும், எதை? திருடுறதை காப்பாற்றி கொள்வதற்கு. இன்றைக்கி எல்லாம் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வராங்கல்ல, அன்னைக்கே அவர் முடிவு முடிவு செஞ்சு அன்னைக்கே ஆழ்ந்து சிந்திச்சு அதை அதை கண்டுபிடித்தவரே கருணா தான்.
காரணகர்த்தா. நன்றிங்க. மீண்டும் நிகழ்ச்சி தொடரலாம்.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.